என் இனமான தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு இந்த கனத்த நேரத்தில் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு என்ன அப்படின்னா, ஆஹ் அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் அண்ணன் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இருந்தாலும் இந்த ஒரு கனமான நேரத்தில் வந்து இளைஞர்கள்ட்ட சொல்றது என்ன அப்படின்னா, தீபக் அண்ணனோட ஆசை என்ன அப்படின்னா, நம்மளோட இளைஞர்கள் வந்து படிப்புலையும் பொருளாதாரத்துலையும் முன்னேறணும் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியிலுமே அண்ணன் வந்து பேசுனாங்க. கண்டிப்பா அண்ணனோட ஒரு ஆசையை வந்து நம்ம வந்து நிறைவேற்றணும். அதனால இளைஞர்கள் வந்து இனிமே வன்முறையை வந்து கையில எடுக்காதீங்க, நல்லா படிங்க, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சு அந்த படிப்புலயே வந்து உங்க பாதையை கொண்டு போங்க. இனிமே நம்மளுக்கு வந்து வன்முறை அப்படிங்கிறதே வேண்டாம். படிப்புக்கு வேலைக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து என்கிட்ட கேளுங்க. நான் வந்து கண்டிப்பா யார்கிட்டயாவது உதவி கேட்டனாலும் உங்களுக்கு அதை வந்து நான் நிறைவேற்றுவேன். நீங்க வந்து தீபக் அண்ணன் பாதையில பயணிக்கணும் அப்படின்னீங்கன்னா அவங்களோட ஆசையான படிப்பை வந்து நம்ம வந்து முன்னெடுத்து செல்லணும். படிப்புல நம்ம நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துக்கு போனா தான் பொருளாதாரம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம என்னைக்கு கல்வியிலையும் பொருளாதாரத்தையும் முன்னேறுதமோ அன்னைக்கு தான் நம்ம சமூகம் வந்து முன்னேறும். ஏன்னா அண்ணனோட ஆசை வந்து அதுதான், நம்ம சமூகம் வந்து என்னைக்கு முன்னேறணும் அப்படின்றது அவங்க ஒவ்வொரு பக்கமும் வந்து அவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நான் அந்த நேரத்துல வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி சட்டக்கல்லூரி மாணவர் முத்துமனு அவங்களோட ஆசையும் வந்து நம்மளோட இளைஞர்கள் வந்து படிப்புல முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அதனாலதான் தீபக்கண்ணனோட இறுதிச் சடங்குல கூட அந்த நேரத்துல அவங்களால வந்து புத்தகங்களை வச்சு புதைச்ச காரணமே அதுதான். நம்மளோட இளைஞர்களுக்கு வந்து விழிப்புணர்வு வரணும், நம்மளுக்கு கல்வி மட்டும்தான் நம்மளை வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் தீபக்கண்ணனோட இறுதிச் சடங்குல வந்து நம்ம புத்தகத்தை வச்சு வந்து புதைச்சோம். அதனால கண்டிப்பா அவங்களோட பாதையில வந்து நம்ம வந்து அறிவு சார்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன்.